இந்த புரட்டாசி மாதம் எல்லா வகையிலும் கிரகச்சாரங்கள் உறுதுணையாக இருக்குது. உங்களுடைய செயல்திறனை கூட்டுங்கள். வியாபாரிகள் தங்களுடைய புது முயற்சியை துவங்குவதற்கு ஏற்ற நேரம் இது. ஆஹா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். அப்போது இந்த 17/1 ஆங்கில தேதிக்கு மேலே, அதாவது புரட்டாசி பிறந்த பிறகு அரசாங்கத்துறையினருக்கு சம்பள உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, போனஸ்ஸு, அது போக உங்களுக்கு கூடுதல் சிறப்பு சலுகைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பொன்னான காலகட்டம். முந்திக்கு இப்போ பரவாயில்ல, ஆனால் பொருளாதாரம் அப்படின்னு சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்பேற்பட்ட பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய காலகட்டம். இப்போ நீங்கள் யாருங்கிறத வெளியுலகத்துக்கு தெரிய வைக்கக்கூடிய காலகட்டம் போன மாதமே ஆரம்பிச்சிட்டாலும் இன்னும் உங்களை பிரகாசமாக வெளி உலகத்துக்கு தெரிய வைக்கக்கூடிய கால நேரம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கி தொழில் துறையில் நீங்கள் மேலும் சிறப்பு பெறுறதுக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் அந்த பரீட்சை எழுதுகிற மாணவர்கள், பரீட்சைக்கு படிக்கக்கூடியவர்கள்லாம் சிறப்பாக ஒரு முதல் படி எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டமும், மனக்கசப்பு, பகை உணர்ச்சி இதெல்லாம் மாறி மனதில் மகத்தான ஒரு வாழ்வும் செழிப்பும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். புரட்டாசி மாத பலன்கள். பொதுவாக புரட்டாசி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு வகை பயம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை சமீப காலமாக உருவாக்கிட்டாங்க. தெய்வங்களின் மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி, மார்கழி, புரட்டாசி. இந்த புரட்டாசி மாதம் பல பேர்த்துக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய மாதம். அதனால தான் புத்துணர்வு கொடுக்கக்கூடியதுனால தான் அதுக்கு புரட்டாசி என்று பெயர் வந்தது. அப்பேற்பட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, அதாவது 2024 பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதை இன்னொரு ஒரு வித்தியாசமாக சொல்லணும்னா பௌர்ணமி டு பௌர்ணமி புரட்டாசி அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத நினைவில் வச்சுட்டு வாருங்கள், 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும்? கடுமையான குழப்ப நிலையிலிருந்து தெளிவை கொடுக்கக்கூடிய மனநிலை. அதே போல் தாங்கள் எடுத்த முயற்சிக்கு சிறு சிறு தடங்கள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்தும் பொழுது கால நேரம் முக்கியம். அந்த கால நேரம் வந்தால் தான் அதை செயல்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் கூட, இந்த வீடை கட்டுவதற்கோ அல்லது வீடு சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்வதற்கோ வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கோ ஒரு புதுவிதமான விஷயத்தை செயல்படுத்துவதற்கோ புரட்டாசி ஆகுமா என்ற மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அதற்குண்டான ஆச்சாரிய விஷயங்கள், ஒரு கிரகப்பிரவேசமோ அல்லது ஒரு புது வகை புகுவிழாவோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்யும் பொழுது அதற்கு சில கால நேரங்கள் பார்க்கலாம். ஆனால் அதை அக்ரிமெண்ட் போடுவதற்கோ அதை வாங்குவதற்கோ அதற்குண்டான அட்வான்ஸ் தொகை கொடுப்பதற்கோ இதெல்லாம் உங்களுக்கு உகந்தது அப்படிங்கிறத நீங்கள் முதல் நினைவில் வச்சுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மேசராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எல்லா வகையிலும் கிரகச்சாரங்கள் உறுதுணையாக இருக்குது. உங்களுடைய செயல்திறனை கூட்டுங்கள். வியாபாரிகள் தங்களுடைய புது முயற்சியை துவங்குவதற்கு ஏற்ற நேரம் இது. சார், புரட்டாசியில் நீங்கள் எண்ணி செயல்பட்டு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தையும் யார் யார் பார்ட்னரு, பார்ட்னர்ஷிப்புக்கு எவ்வளோ விகிதம், இந்த மாதிரி எல்லா தன்மையும் நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு புரட்டாசி முடிந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல நல்ல ஸ்டார்ட் பண்ணலாம். அதற்கே ஒரு நேரம் பார்த்தா அந்த ஒரு மாத பொழுது தள்ளி போயிடும். அப்போது நல்லதை துவங்குவதற்கு மேசராசிக்காரர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட துறைக்கு இது சிறப்பான நேரங்காலமே என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி இருப்பதால் வியாபாரிகள் தங்களுடைய தொழில் துறையை அபிவிருத்தி பண்ணுவதற்குண்டான அனைத்து முயற்சியும் எடுக்கக்கூடிய உன்னதமான காலகட்டம் இந்த காலகட்டம். பெண்களுக்கு சீரும் சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசியில் தெய்வ பலத்தை கூட்டிக் கொள்ளுங்க. நெடுநாட்களாக இடுப்பு வலி சம்பந்தப்பட்ட உபாதையில் பாதிக்கப்பட்டிருந்தவங்க அல்லது மாமியார் மாமனார் மருமகள்னால மனக்கசவு ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. என்ன சார் ஒரு விமோசனம் அப்படின்னா, இவ்வளோ நாளாக புரிஞ்சுக்காமல் இருந்தவங்க உங்களை புரிஞ்சு கொண்டு உங்களையும் ஒருத்தராக அங்கீகரிக்கக்கூடிய ஒரு கிரக நிலைகள் இப்போது நடைமுறைக்கு வருது. அப்போது இந்த மாதிரி இருக்கும் பொழுது இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன தான் வேலை செய்து என்ன தான் உழைப்பை கூட்டி இருந்தாலும் உங்களை அங்கீகரிக்கப்படாமல் இருந்தாங்க. சார் அங்கீகரிக்காட்டினாலும் பரவாயில்ல சார், வெளியில் வந்து என்னை தூத்தாமல் இருந்தால் போதும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தன்மையெல்லாம் மாறி என்னவள் என்னுள் உள்ளவள் என் மகளைப் போல அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் பெண்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் நடைமுறையில் வருது. மாணவ மணிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்தக்கூடிய குழப்பம் தயக்கம்லாம் நீங்கிரும். சில பேர் ஒற்றை தலைவலினால் பாதிக்கப்பட்டவங்க ஒரு சில நோட்ஸ் வாங்கிட்டு அதில் ஒரு சில பகுதியை காணா சார், பழைய நோட்ஸு கிடைச்சா கூட பரவாயில்ல, புது நோட்ஸ் வாங்கி பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது சார் அப்படின்னு குழப்ப நிலையில் இருக்கிறவங்க பழைய நோட்ஸில் இருக்கிறவங்ககிட்ட இருந்து நோட்ஸ் எடுத்து அதை ஜெராக்ஸ் காப்பி போட்டு உங்களுடைய படிப்பினுடைய விகிதாச்சாரத்தை கூட்டிக் கொள்வதற்கு உங்கள் படிப்பினுடைய சந்தேகத்தை நீங்களே நிவர்த்தி பண்ணுவது. இது முடிக்க உங்கள் படிப்பு விஷயமாக லோன்னு அலைஞ்சு திரிஞ்சு அதுக்கு தீர்வு இல்லாமல் இருந்த மாணவ மணிகளுக்கெல்லாம் இப்போ ஒரு பொன்னான காலம். ஸோ உங்கள் படிப்பு விகிதத்தை கூட்டிக் கொள்வதற்கு ஏற்ற கிரக நிலைகள் இந்த புரட்டாசியில் இருப்பதால் இந்த புரட்டாசி மாதம் கூடுதலாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இதில் கூடுதல் விசேஷம் என்ன அப்படின்னா, இப்போது இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பூஜையும் வருது, அதையும் நம்ம நினைவில் எடுத்துக்கணும். படிப்பு சம்பந்தமான கிரக நிலைகள் இப்போ ஆக்டிவேட்டுக்கு வருது, பூஜை வருது, அதையும் நம்ம நினைவில் எடுத்துக்கணும். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பட்டதே போதும் என்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம்லாம் முடிஞ்சு மிக பிரகாசமான ஒரு வாழ்க்கை, ஆஹா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். அப்போது இந்த 17/1 ஆங்கில தேதிக்கு மேலே, அதாவது புரட்டாசி பிறந்த பிறகு அரசாங்கத்துறையினருக்கு சம்பள உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, போனஸ்ஸு, அது போக உங்களுக்கு கூடுதல் சிறப்பு சலுகைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பொன்னான காலகட்டம் புரட்டாசியில் 1ல் ஆரம்பித்து 13ஆம் தேதிக்குள்ளே நடைமுறைக்கு வரும். இந்த காலகட்டத்தில் பழசெல்லாம் பேசிக்கொண்டே இருக்காமல் தங்களுடைய செயல்திறனில் அதிகாரியாக இருக்கட்டும் அல்லது உங்களோட உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க சற்று பொறுமையும் மௌனமும் காருங்க. மகத்தான ஒரு கால நேரம் இந்த புரட்டாசியில் உங்களுக்கு ஆரம்பிக்குது. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சார் நான் தொடர்ந்து முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், முந்திக்கு இப்போ பரவாயில்ல, ஆனால் பொருளாதாரம் அப்படின்னு சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்பேற்பட்ட பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய காலகட்டம். இப்போ நீங்கள் யாருங்கிறத வெளியுலகத்துக்கு தெரிவிக்கக்கூடிய காலகட்டம் போன மாதமே ஆரம்பிச்சிட்டாலும் இன்னும் உங்களை பிரகாசமாக வெளி உலகத்துக்கு தெரிவிக்கக்கூடிய கால நேரம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. பொறுமையாக இருந்ததற்கு பெருமைப்படுறேன். இருந்தாலும் நீங்கள் பெருமை அடையணும்னா இன்னும் சிறிது பொறுமையை கடைப்பிடிங்க. மேசராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினர்கள் சார், இந்த பொது பலன்கள் என்ன? மேசராசிக்கு புரட்டாசி மாதம் பொது பலன்கள் என்ன அப்படின்னா, தொழில்துறையில் இருக்கிறவங்க, மோட்டார் வாகனத்தில் இருக்கிறவங்க, அதே போல் இரும்பு பண்ணுறவங்க, ஃபேக்ட்ரியில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் வரக்கூடிய இந்த 2ஆம் தேதி, அதாவது இவங்கெல்லாம் இந்த மாதம் பிரதானமாக சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையை மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. உங்களுடைய ஆயுதங்களுக்கு லட்சுமி கணபதி அப்படிம்பாங்க. இப்போ தான் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருக்குது. அந்த லட்சுமி கணபதி சரஸ்வதியே அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு கூட ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்சுமி கணபதி பூஜை பண்ணிட்டு இந்த படங்களில் இந்த புரட்டாசி மட்டும் இல்லாமல் எல்லா காலகட்டங்களையும் உங்கள் தொழில் துறை சிறப்பு பெறக்கூடிய நேர காலங்களை வச்சு பூஜை செய்யும் பொழுது உங்கள் தொழிலில் இருந்தக்கூடிய தடங்கள் நீங்கும், லேபர் பிரச்சனை சால்வ் ஆகும், உங்களை விட்டு லேபர் வெளியில் போக மாட்டாங்க. ஏற்கனவே போயிருந்தாங்கன்னா உங்களுக்கு தொழிலுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுத்த மாட்டாங்க. இதெல்லாம் மேசராசியில் இருக்கக்கூடிய பொது பலன்களில், அதாவது இந்த மாதத்துக்கு தொழில்துறையை சிறப்பு பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதுபோக மேசராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்கள், ஆண்கள், அதே போல் மூத்த குடிமக்கள்னு சொல்லக்கூடிய ரொம்ப வயதானவங்களை கூட இந்த மாதம் மகாலயபட்சம் சொல்லக்கூடிய இந்த மகாலயபட்ச திதி திவசங்களை முறையாக கடைப்பிடிங்க. எத்தனையோ மாதங்கள் நம்ம முடியாட்டினா கூட நம்ம முன்னோர்களுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும், அதுவும் இந்த பௌர்ணமியில் ஆரம்பிக்கக்கூடிய சத்தியநாராயணா பூஜைன்னு சொல்லுவாங்க பௌர்ணமிக்கு. அந்த சத்தியநாராயணா பூஜை இந்த காலகட்டத்தில் மேசராசிக்காரர்கள் இந்த மகாலயபட்சத்தை செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கி தொழில் துறையில் நீங்கள் மேலும் சிறப்பு பெறுறதுக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் அந்த பரீட்சை எழுதுகிற மாணவர்கள், பரீட்சைக்கு படிக்கக்கூடியவர்கள்லாம் சிறப்பாக ஒரு முதல் படி எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டமும், மனக்கசப்பு பகை உணர்ச்சி இதெல்லாம் மாறி மனதில் மகத்தான ஒரு வாழ்வும் செழிப்பும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால மகாலய பட்சத்துக்கு உண்டான அந்த இதை ஆச்சாரியர் வாத்தியார்களை கேட்டு அதற்கு உண்டான முறைகளை ப்ரொசீஜராக செய்யுங்க. லட்சுமி கணபதி சரஸ்வதினு சொல்லக்கூடிய படத்தை வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. மேலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடையும் கூட்டிக் கொள்வது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். புரட்டாசி மாதத்தில் குறிப்பாக மேசராசிக்காரர்கள் அசைவத்தை தவிர்ப்பது உடல் ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, உள்ளத்தினுடைய ஆரோக்கியத்தையும் கூட்டும், தெய்வ அனுகூலத்தையும் உங்களுக்கு கிட்ட செய்யக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். இந்த மாதம் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், ஆஸ் கிரே அதிர்ஷ்ட நிறமாக வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்திங்கன்னா 3, 5, 7 அதிர்ஷ்ட எண்ணாக வரும். நீங்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய பெருமாள், இது புரட்டாசி மாதம் அல்லவா, அதனால் நீங்கள் கள்ளழகர் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் பெருமாளுக்கே வந்து ஆஸ்தானமாக இருக்கக்கூடியவர். ஸோ நீங்கள் வந்து இந்த மேஷ ராசிக்காரர்கள் கள்ளழகர் பெருமானையும் அங்கே இருக்கக்கூடிய தும்பிக்கை ஆழ்வாரையும் வணங்குங்க. மேசராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய காலம் எல்லாம் புத்துணர்ச்சியான காலமாகவும் புத்துயிர் பெறக்கூடிய காலமாகவும் புது பொருளாதார வரவை கொடுக்கக்கூடிய காலமாகவும் அமையும். வணக்கம்.